மாடலினுடைய மற்ற கூறு என்னன்னா இந்துத்துவ எதிர்ப்பு, அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் வந்து விமர்சிக்கிறது.
ம் ம் ம்
இப்படி நீங்க பிரிவினையை தூண்டுறீங்க, அதுதான் திராவிட மாடல்ன்றது.
திராவிட மாடல் என்பது என்னது, எல்லாம் சொன்னது போல் எல்லாருக்கும் எல்லாமும். ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் எதிர்க்கிறோம் அப்படின்னா குறிப்பிட்ட எந்த ஜாதியும் எதிர்க்கவில்லை. எந்த ஜாதி மற்றவர்களை அடிமைப்படுத்த நினைக்கிறதோ, எந்த ஜாதி மற்றவர்களை கட்டுப்படுத்தி அடக்கி ஒடுக்க நினைக்கிறதோ, நான் தலையிலிருந்து பிறந்தவன், மற்றவர்களாம் சூத்திரர்கள், நீங்கள்லாம் சூத்திரர்கள், நீங்க வந்து நான் போற ரோட்ல நடக்கக்கூடாது, கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது, நான் படிக்கிற படிப்பை படிக்கக்கூடாது, நான் செய்யற வேலையை செய்யக்கூடாதுன்னு ஒடுக்க நினைக்கிறதோ அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரானது. பெரியார் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாரு, பல இடங்கள்ல தெளிவாக சொல்லியிருப்பாரு. நான் வந்து எந்த எதிர்க்குமே, நான் வந்து ஒடுக்குமுறைக்கு எதிரானவன். நாளைக்கு வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட சாதி வந்து ஒடுக்குமுறையை ஆதரிக்கிறது, ஒடுக்குமுறைக்கு ஆதரவாக நிற்கிறது, அவர்கள் ஒடுக்குகிறார்கள்னா நான் அந்த சாதிக்கு எதிராக போராடுவேன், அந்த தத்துவத்திற்கு எதிராக போராடுவேன்னு சொல்லி சொன்னார்.
ம்
அந்த பெரியார் சொன்ன தத்துவம் தான் திராவிட தத்துவம்.
ம்
யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காக குரல் கொடுப்பது, அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடுடைய குரோத் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குரோத்தோட கம்பேர் பண்ணலாம். ஒன்று குஜராத்தோட குரோத், இன்னொன்று வந்து கேரளாவோட குரோத்.
ம்
குஜராத் இது வந்து எக்கனாமிக் குரோத், கேரளா இது பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் குரோத்.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரெண்டுமே இருக்கு, சோஷியல் குரோத்தும் இருக்கு, எக்கனாமிக் குரோத்தும் இருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா இன்க்ளூசிவிட்டி, எல்லாரையுமே உள்ளடக்கி, எல்லாரையுமே.
ஓகே
அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள், யார் தொழில் முனைவோர்களும் சரி, வேலைக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, பெண்கள் முடிச்சிடலாம் இருங்க, பெண்கள் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தி.
ஓகே ம் ம்
இதுதான் தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு, சமூக வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமான காரணம்.
அரவுண்ட் 40%.
இதை ஏன் நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க? கொடுங்க, எல்லாருக்கும் வேலை கொடுங்க. அதை
ஓகே.